ஓசூர் மலர் சந்தையில் பூக்களின் விலை கடும் சரிவு. உரிய விலை கிடைக்காததால் விவசாயிகள் வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையம் எதிரில் மலர் சந்தை இயங்கி வருகிறது. தற்பொழுது சித்திரை மாதம் அக்னி நட்சத்திரம் என்று அழைக்கப்படும் கத்திரி வெயில் தொடங்கியுள்ளது. இதனால் பண்டிகைகள் விழாக்கள் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவது மிகவும் அரிதாக உள்ளன. இதன் காரணமாக மலர் சந்தையில் பூக்களை வாங்குவதற்கு வாடிக்கையாளர்களின் கூட்டம் இல்லாமல் வெறிச்சோடி காணப்படுகிறது. இந்த நிலையில் மலர்களின் வரத்து அதிகரித்து காணப்படுவதால் பூக்கள் விற்பனையாகாமல் மிக குறைந்த விலைகளுக்கு விற்பனை செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு வியாபாரிகள் தள்ளப்பட்டுள்ளனர். குறிப்பாக இந்த மலர் சந்தைக்கு ஓசூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பாகலூர், பேரிகை, அஞ்செட்டி, சூளகிரி, ராயக்கோட்டை, தளி, தேன்கனிக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சாமந்தி, கனகாம்பரம், ரோஜா, மல்லி, முல்லை உள்ளிட்ட பூக்கள் மட்டுமின்றி பசுமை குடில்களில் சாகுபடி செய்யப்படும் ஜெர்பரா போன்ற அலங்கார பூக்களும் இங்கு கொண்டு வரப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் மதுரை, சேலம், திருவண்ணாமலை, தர்மபுரி உள்ளிட்ட அண்டை மாவட்டங்களில் இருந்து மல்லிகை, சம்பங்கி உள்ளிட்ட பூக்கள் அதிக அளவில் இங்கு கொண்டுவரப்படுகின்றன. அதேபோன்று அண்டை மாநிலமான ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்தும் ரோஜா, சாமந்தி, ஜெர்பரா, பட்டன் ரோஸ், மல்லிகை, கனகாம்பரம், முல்லை உள்ளிட்ட பல்வேறு ரக பூக்கள் வருகின்றன. இம்மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை அக்னி நட்சத்திரம் காலகட்டத்தில் விழாக்கள் பண்டிகைகள் இல்லாத காரணத்தால் மலர்கள் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுவதும் வெகுவாக குறைந்து காணப்படுகிறது. எனவே இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மலர் விற்பனை சூடு பிடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் தொடர்ந்து சாமந்தி பூக்களின் வரத்து சமனாக இருப்பதால் அதற்கான விலை அவ்வப்பொழுது ஏற்றம் இறக்கத்தோடு காணப்படுகிறது. இரண்டு மாதங்களாக நூற்று ஐம்பது ரூபாயிலிருந்து இருநூறு ரூபாய் வரை ஒரு கிலோவிற்கு சாமந்திப்பூ விற்பனை செய்யப்படுவதாக விற்பனையாளர்கள் கூறுகின்றனர். இதனால் விவசாயிகள் மலர் சாகுபடியில் அதிக ஆர்வம் காட்டாத நிலையே காணப்படுகிறது. எது எப்படி ஆயினும் கத்திரி வெயிலுக்கு பிறகு ஓரளவு மலர் விற்பனை அதிகரித்து நல்ல விலையும் கிடைக்கும் என நம்புவதாக வியாபாரிகள் கூறுகின்றனர். தற்பொழுது சூழலில் மலர்களுக்கு உரிய விலை இல்லாத காரணத்தால் இழப்பை சந்திப்பதாக மலர் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.